அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மெய்நபர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தின் படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஏமனில் இஸ்ரேல் நடத்திய அரசியல் தலைமைகள் மீதான தாக்குதல் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக கவுதிப்படையின் பிரதமர் கொல்லப்பட்ட பின்னர் இஸ்ரேலை மிக கடுமையாக பழிதீர்க்கப் போவதாக கவுதிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு இஸ்ரேலுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதலில் முப்பத்தி ஒன்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உதவிக்காக சென்ற எட்டு பொதுமக்கள் உட்பட இந்த மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எழுபத்தி நான்கு பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும், குறிப்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதலினால் அனைத்து மருத்துவமனைகளும் செயலிழந்திருக்கும் சூழ்நிலையில் காயமடைந்தவர்கள் காயத்துக்கு மருந்திட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தை தழுவ வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை அங்கே காணப்படுவதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் இவ்வாறான படுகொலைகளை செய்து வரக்கூடிய இஸ்ரேல் மேற்கு கரையில் அடாத்தாக பாலஸ்தீனர்களுடைய வீடுகளை புல்டோசர்கள் கொண்டு தரைமட்டமாக்கி அவர்களை இடம்பெயர செய்து அல்லது விரட்டி அடித்துவிட்டு பல்வேறுபட்ட பகுதிகளில் புதிய யூத குடியேற்றங்களை உருவாக்கும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளும் மேலத்திய நாடுகளும் பேரளவில் இந்த மேற்கத்திய யூத குடியேற்றங்கள் தொடர்பில் தங்களுடைய கண்டனங்களை வெளியிட்டாலும் கூட இதை தடுத்து நிறுத்தக்கூடிய எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் அவர்கள் எடுக்கவில்லை என்பதுதான் இங்கு வேதனையான விடயம். ஐரோப்பாவும் அமெரிக்காவும் மறைமுகமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் கொடுக்கும் ஆதரவும் தைரியமும் ஆயுதங்களும் தான் இந்த நடவடிக்கையை சம நேரத்தில் காசாவிலும் மேற்கு கரையிலும் செய்வதற்கு இஸ்ரேலுக்கு மிக பெரிய அளவிலான உதவியை செய்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேற்கு கரையின் கெப்ரான் அருகே இஸ்ரேல் புதிய சட்டவிரோத யூத குடியேற்றங்களை அமைக்க ஆரம்பித்திருப்பதாகவும், இஸ்ரேலிய குடியேற்றமான கிரியாத் அர் பபாவுக்கு அருகிலுள்ள புதிய பகுதியில் இருபத்தி ஐந்து இஸ்ரேலிய குடும்பங்களை வீடுகளை கட்டி குடியேற்றி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது காசாவை நிர்மூலமாக்கி பாலஸ்தீனர்கள் வாழ முடியாத பகுதியாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் ஒரு புறத்தில் சென்று கொண்டிருக்க, மறுபுறத்திலே மேற்கு கரையையும் முற்றாக ஆக்கிரமிக்கக்கூடிய அல்லது பாலஸ்தீனம் நிலங்களை அடித்து பிடுங்கி அவர்களை கொன்று காயப்படுத்தி விரட்டி அடித்து பிடுங்கி யூத குடியேற்றங்களாக மாற்றும் இன்னும் ஒரு கொடூரமான நடவடிக்கையும் அங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மொத்தத்தில் பாலஸ்தீனத்தை சிதைக்கக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அண்மையில் இருக்கும் அரபுலக நாடுகள் வெறும் கண்டனத்தை வெளியிட்டுவிட்டு இஸ்ரேலியர்களுடனும் அமெரிக்கர்களுடனும் விருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். அடுத்து இஸ்ரேலில் பணைய கைதிகளின் விடுதலைக்காக தொடர்ச்சியாக போராடி வரக்கூடிய பணைய கைதிகளின் உறவினர்கள் இன்றைய நாளில் இஸ்ரேலிய அமைச்சர்களின் வீடுகளுக்கு வெளியே மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் உறவினர்களும் அவர்களது ஆதரவாளர்களும் மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெர்மர், வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார், பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் ஆகியோரின் வீடுகளுக்கு வெளியே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முன்மொழியப்பட்ட போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்ற பேச்சுவார்த்தை மேசையில் இருப்பதாகவும், ஆனால் பாதுகாப்பு அமைச்சரவை இவற்றை தவிர்த்துவிட்டு வேண்டுமென்றே போர் செய்யும் முடிவை தேர்ந்தெடுப்பதாகவும், இது நெதன்யாகு அவருடைய கூட்டாளிகளின் அரசியலுக்கான போர் அன்றி இஸ்ரேலிய மக்களுக்கான போர் கிடையாது என்பதையும் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நாளுக்கு நாள் இஸ்ரேலுக்குள் நடைபெறக்கூடிய போராட்டமும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதற்கான பலன்கள் கிடைத்தனவா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காசாவில் நடந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது நடத்திய மற்றொரு துப்பாக்கிச் சூட்டில் ஒரு இஸ்ரேலிய இராணுவ சிப்பாய் கொல்லப்பட்டிருக்கின்றார். தெற்கு காசாவில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒரு சிப்பாய் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஊடகமான காட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ஒரு சிப்பாய் தற்செயலாக இஸ்ரேல் இராணுவ தொடரணியை நோக்கி தனது ஆயுதத்தை செலுத்தியதில் தவறுதலாக தோட்டாக்கள் பாய்ந்ததில் அவர் கொல்லப்பட்டிருப்பதாக ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் இந்த தாக்குதல் தொடர்பில் உறுதியான விடயங்கள் எதையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை ஆதாரங்கள் என்பது கூறப்படுகின்றது. இதுவரை அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இவ்வாறான தாக்குதலில் ஏறக்குறைய இருநூற்றி நாற்பத்தி எட்டு இஸ்ரேலிய படைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதையும் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தகவல்களிலிருந்து பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இருநூற்றி நாற்பத்தி எட்டு முறை தவறுதலாக இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது இஸ்ரேல் இராணுவத்தினர் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார்கள் என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக பதிவாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலிய விமானங்களுக்கு தன்னுடைய வான்வெளியை மூடுவதாக துருக்கி அறிவித்திருந்தார்கள். அதேபோல கப்பல்களும் துருக்கியினுடைய கப்பல்களையும் இஸ்ரேலுக்கு செல்ல முடியாது, இஸ்ரேலிலிருந்தும் எந்த கப்பல்களும் துருக்கியை அணுக முடியாது என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கு ஹமாஸ் இயக்கத்தினர் தங்களுடைய பாராட்டை தெரிவித்திருக்கின்றார்கள். இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளுடன் துருக்கியின் துணிச்சலான நிலைப்பாடு மற்ற அரபு இஸ்லாமிய நாடுகளுக்கும் இதை பின்பற்ற வேண்டும் என்றும், காசாவில் நடந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தடுத்து நிறுத்தவும் இஸ்ரேலை பொறுக்க செய்யவும் வலுவான இது போன்ற நடவடிக்கைகள் அவசியம் என்று ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த துருக்கியினுடைய நடவடிக்கைகள் எப்போதுமே நம்பகரமானதாக இல்லை என்பதையும் நாங்கள் இங்கே கூறிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த அக்டோபர் ஏழு முதல் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் ஆரம்பித்த பின்னர் ஏறக்குறைய இருபது இருபத்தி ஐந்து தடவைகளுக்கு மேல் நாங்கள் இஸ்ரேலுடன் அனைத்து வர்த்தகங்களையும் துண்டிக்கின்றோம், கப்பல் போக்குவரத்தை நிறுத்துகின்றோம், வான்வெளியை மூடிக்கொள்கின்றோம் என எர்டோகன் பரபரப்பான அறிவிப்பை விடுத்து வருகின்றார். முன்பே இது போன்ற அறிவிப்பு கடந்த ஒரு வருட காலத்துக்கு முன்பே துருக்கியினால் விடப்பட்டது. அவ்வாறு துருக்கியினால் ஒரு வருட காலத்துக்கு முன்பாகவே இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளும் துண்டிக்கப்பட்டிருந்தால் மீண்டும் எந்த உறவுகளை அவர்கள் துண்டிக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. எர்டோகன் தன்னையும் ஏமாற்றி துருக்கி மக்களையும் ஏமாற்றி உலக மக்களையும் ஏமாற்றுகின்றாரா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் துருக்கி இஸ்ரேலுடனான வர்த்தக அனைத்தை முற்றாக முடிவுறுத்துவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அந்த செய்திகளும் பரவலாக வெளியாக இருந்தன. அப்படி என்றால் மீண்டும் ஒரு வருட காலம் கழித்து அதே அறிவிப்பு, அப்படி என்றால் அப்போது கூறிய அந்த தடைகள் அமுல்படுத்தவில்லையா என்று சொன்னால் எர்டோகனுடைய இரட்டை நிலைப்பாட்டை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் உண்மையில் ஒரு வேளை இம்முறை துருக்கி இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக உறவுகளையும் நிறுத்தி இஸ்ரேலுக்கு தங்களுடைய வான்பரப்பை மூடினால் நிச்சயமாக அது பாராட்டுக்குரிய நடவடிக்கை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து சனாவில் கவுதி பிரதமர் அகமது கலேப் அல் ரவுபி மற்றும் முக்கிய அமைச்சர்களை இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் படுகொலை செய்திருந்தது. இது மிகப்பெரிய ஆபத்தான நிலையை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தப் போவதாக கவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கான இருண்ட காலம் நெருங்கிவிட்டதெனவும் கவுதிகள் இதற்கு மிகப்பெரிய அளவில் பழிவாங்கப் போவதாக சபதம் செய்துள்ளார்கள். அரசியல் தலைவர்களினுடைய படுகொலைக்கு பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்திருப்பதுடன் ஏமன் ஆதரவாளர்கள் தலைநகரில் பாரிய போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். கவுதிகளினுடைய பழிவாங்கும் தாக்குதல்கள் நடைபெறலாம் என்ற அச்சத்தின் காரணமாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரவை அதன் கூட்டங்கள் அனைத்தையும் ரகசிய இடத்துக்கு மாற்றியிருக்கின்றார்கள். நெதன்யாகுவினுடைய பிரதமர் சந்திப்பாக இருக்கலாம், பாதுகாப்புத்துறை இராணுவ தளபதிகளின் கூட்டமாக இருக்கலாம், அனைத்துமே ரகசிய இடங்களுக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கவுதி இலக்குகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு மிக கடுமையான பதிலடியை நாம் கொடுக்கப் போகின்றோம் என கவுதிப்படை வெளிப்படையாக அறிவித்திருப்பது ஏமன் இஸ்ரேல் கடந்து மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஹவுதிகள் நிச்சயமாக இதற்கு பழிக்கு பழி வாங்கும் தாக்குதலை நடத்தலாம் என்பதும் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற இஸ்ரேல் ஈரான் போர் பன்னிரண்டு நாட்கள் ஏறக்குறைய நடைபெற்ற போரில் இஸ்ரேலினுடைய ட்ரோன் படைகளும் விமானப்படையும் மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஈரானுக்குள் ஏற்படுத்தியிருந்தார்கள்.
ஈரானினுடைய உச்சக்கட்ட உயர்மட்ட இராணுவ தளபதிகள் படுகொலையாக இருக்கலாம், ஈரானின் அணு விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்களாக இருக்கலாம், ஈரானின் அரசியல் தலைமைகள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள், ஈரானினுடைய மிக முக்கியமான உட்கட்டுமானங்கள் சிதைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஈரானுக்கும் ஏற்பட்டிருந்தது. ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்டது பாரிய இழப்பு. அதேபோல இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானும் இழப்பை சந்தித்த சூழ்நிலையில் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் போரில் ஈடுபட்ட இஸ்ரேலிய ட்ரோன் படையின் இயக்குபவர்கள் அவர்கள் என்னென்ன வேலைகளை செய்திருக்கின்றார்கள் என்ற தகவலை அவர்களுடைய பெயர்கள், முகவரிகள், தொலைபேசி எண்கள், இராணுவ பிரிவுகளை மட்டுமல்ல அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களையும் உள்ளடக்கி நேரடியான ஒரு எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். ஈரானுக்கு எதிரான நடவடிக்கையில் யாரெல்லாம் பங்கு கொண்டார்கள், ஈரானுக்கு எதிராக ஏவப்பட்ட ட்ரோன்களை யாரெல்லாம் இயக்கி இருக்கின்றார்கள், இந்த ட்ரோன் படையில் யார் பொறுப்பு, விமானப்படையில் யாரெல்லாம் ஈரானுக்குள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற முழுமையான தகவல்களை எடுத்து அவர்களுடைய பெயர், விவரங்கள், அவர்கள் எந்த பிரிகேட்டை சேர்ந்தவர்கள் என்பதை மட்டுமல்ல அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களையும் அப்படியே அச்சசலாக ஈரான் வெளியிட்டிருக்கின்றமை இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றன. எவ்வாறு ஈரான் இந்த தகவல்களை பெற்றுக்கொண்டார்கள்? துல்லியமாக அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள் வரை ஈரானின் உளவு பிரிவுக்கு எவ்வாறு கிடைத்தது என்பது மிகப்பெரிய கேள்வியாக அவர்களுக்கு எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்கி உயர்மட்ட இராணுவ தலைவர்களை கொன்ற இந்த ஆபரேஷன் ரைசிங் லயன் நடவடிக்கையில் பங்கு பற்றிய இராணுவ தரப்பினர் மிகப்பெரிய அச்சமடைந்துள்ளார்கள். ஏனெனில் அவர்களுடைய லிஸ்ட் பட்டியலை ஈரான் வெளிப்படையாக வெளியிட்டிருக்கின்றார்கள், அவருடைய புகைப்படங்கள் உள்ளடங்களாக. எனவே தாங்கள் பழி தீர்க்கப்படலாம் என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சமாக மாறியிருக்கின்றது. ஈரான் அடுத்து என்ன செய்ய போகின்றார்கள், இவர்களை எந்த வழியில் பழி தீர்க்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இறுதியாக சீனாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நான்கு நாள் பயணமாக சீனாவை வந்தடைந்திருக்கின்றார். சீனாவின் தியான்ஜினில் நடைபெறும் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. இருபதுக்கு மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள், பத்து சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கு பெற்றுகின்றார்கள். உலக மக்கள் தொகையில் பாதிக்கு மேற்பட்ட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கால் பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடுகள் ஒன்றிணைகின்றன. குறிப்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இங்கு பங்கு பெற்றிருக்கும் சூழ்நிலையில் தியான்ஜினில் நடந்த இந்த உச்சி மாநாட்டுக்கு நடுவே சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இருதரப்பு சந்திப்பை நடத்தியிருக்கின்றார்கள். மிகவும் சுமூகமாக ஒத்துழைப்பாக இந்த சந்திப்பு நடைபெற்றிருப்பதாக மோடி தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது, ஜி ஜின்பிங் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவும் சீனாவும் பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை மற்றும் உணர்திறன் ஆகியவற்றை வலியுறுத்தி இருப்பதாகவும் எல்லை பிரச்சனைகள் உறவுகளில் பரந்த முன்னேற்றத்தை தடுக்காது என்றும் வேறுபட்ட சர்ச்சைகளை ஏற்படுத்த மாட்டாது என்பதையும் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் இந்தியா, சீனா, ரஷ்யாவினுடைய சந்திப்பு மேலதிகமாக ஈரான், பாகிஸ்தான் பல்வேறுபட்ட நாடுகளும் அங்கே வந்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்தியா, சீனா இணைவது, அவர்களுடன் ரஷ்யாவும் இணைந்து கொள்வது நிச்சயமாக வரிப்போர், வர்த்தக போர் என உலக நாடுகளை மிரட்டி அடிபணிய நினைக்கும் ட்ரம்புக்கு பேரிடியை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மூன்று நாடுகளும் இணைந்துவிட்டால் அமெரிக்காவை அவர்கள் ஊதி தள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஏனெனில் உலக சனத்தொகையில் அரைவாசிக்கு மேற்பட்ட தொகையை கொண்டவர்கள் சீனாவும் இந்தியாவும். அதேபோல் ரஷ்யா மிகப்பெரிய ஒரு வல்லமை மிக்க நாடாக காணப்படும் சூழ்நிலையில் இந்த மூன்று நாடுகளின் இணைவென்பது நிச்சயமாக அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு விடுக்கப்பட்ட பேரிடி அல்லது அமெரிக்காவின் உடைய ட்ரம்பினுடைய ஆணவத்திற்கு வேட்டு வைப்பதற்கான ஒரு கூட்டணியாகத்தான் இது அமைந்திருக்கின்றது, அமையப் போகின்றது. இந்த மூன்று நாடுகளும் இணைந்தெடுக்கப் போகும் நடவடிக்கைகள் அமெரிக்காவை மட்டுமல்ல ஐரோப்பாவையும் மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கப் போகின்றது என்பதுதான் நிதர்சனம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.